நான் வந்து ஊர் பொறுப்புல இருந்து நான் நிறைய விஷயங்கள்ல கால் நாட்டா இருந்தாலும் சரிதான், ஒரு இறந்த இருந்தாலும் சரிதான், எல்லாம் நான் போயிருக்கேன். ஆனா எந்த ஒரு ஊர் பொறுப்புல இல்லாம அந்த ஊருக்கு ஓடி உழைச்சது ஒரே ஒரு ஆளு மூர்த்தி நாடார்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.